வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டெய்லி ஃபைவ் கொஸ்டினில் டே சிக்ஸு தான்ப்பா பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பன்னெண்டாம் வகுப்பு சட்டமன்றம் அப்படிங்கிற லெசனில் ஃபைவ் கொஸ்டின் பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம மாநிலங்களவை சட்டமன்றம் ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம். மக்களவை அடுத்த ஜிஎஸ்ல பார்க்கலாம். இப்போ வாங்க, இப்போ சட்டமன்றத்தோட என்னென்ன கொஸ்டின் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், எத்தனை இணை சரியானவைன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர் வந்து பிப்ரவரி டு மே, மழைக்கால கூட்டத்தொடர் ஜூலை டு ஆகஸ்ட், குளிர்கால கூட்டத்தொடர் நவம்பர் டிசம்பர். இது எல்லாமே சரியாக தான்ப்பா கொடுத்துருக்கு. ஏன்னா இந்த மாதம் எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக மைண்டில் நிற்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி சரியாகவே கொடுத்துருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், தவறானவற்றை தேர்ந்தெடுக்கன்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், நாடாளுமன்றம் வருடத்திற்கு இரண்டு கூட்டத்தொடர்களுக்கு குறையாமல் கூட வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாடாளுமன்றம் வந்து வருஷத்துக்கு ரெண்டு தடவைக்கு குறையாம கூடணும் அப்படிங்கிறது கரெக்டு. நாடாளுமன்றத்தை கூட்டுமாறு அழை கூட்டுமாறு அழைப்பு குடியரசுத் தலைவரின் கடமை. அதாவது நாடாளுமன்றத்தை கூட்டுமாறு அழைப்பு விடுறது வந்து குடியரசுத் தலைவரோட கடமை தான். நெக்ஸ்ட் பாருங்க, உறுப்பினர்களின் குறைந்தபட்ச எண்ணிக்கை மக்களவை மாநிலங்களவை கூட்டத்தொடர்களை நடத்துவதற்கு, அதாவது மக்களவை மாநிலங்களவை கூட்டத்தொடர்கள் நடத்துவதற்கு அதில் குறைந்தபட்ச உறுப்பினர்கள் எண்ணிக்கை எவ்வளோ இருக்குன்னா பத்தில் ஒரு பங்கு பேர் அதில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மக்களவையோட மொத்த உறுப்பினர்கள் எவ்வளவுன்னு கேட்டிங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு பேர். நெக்ஸ்ட் பாருங்க, பத்து சட்டமன்ற தொகுதிகள் அடங்கிய ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலிருந்து மக்களவை உறுப்பினர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ராங்குப்பா. பத்து சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியது இல்லை, ஆறு சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியது தான் ஒரு மக்களவை உறுப்பினர்கள் வந்து தேர்ந்தெடுப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, சபாநாயகர் பற்றிய தவறான கூற்றை கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ச நாடாளுமன்ற தலைமைச் செயலகத்தின் நிர்வாகத் தலைவர். நாடாளுமன்றத்தில் தலைமைச் செயலகம்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தலைமைச் செயலகத்தோட நிர்வாக தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சபாநாயகர் தான். மக்களவை சபாநாயகர் கலந்தாய்வு குழு, சிறப்பு குழு, ஆலோசனை குழு போன்ற பல்வேறு குழுக்கள் மற்றும் அவற்றின் உறுப்பினர்கள் ஆகியோர் உரிமைகளின் பாதுகாவலராக யார் இருப்பாங்கன்னா சபாநாயகர் அவர்கள் தான் இருப்பாங்க. அரசமைப்பின்படி சபாநாயகர் வந்து சிறப்பு அந்தஸ்தை பெற்றுள்ளார். இந்த சிறப்பு அந்தஸ்து எதுக்குன்னு சொல்றாங்கன்னா, அது பண மசோதாவா நிதி மசோதாவான்னு முடிவெடுக்கிறது யாரோடது, சபாநாயகரோட பொறுப்பு தானே. அதுக்கு தான் இந்த சிறப்பு அந்தஸ்தை சொல்லுவாங்க. ஒரு திருத்த சட்டம் முன்மொழிவதற்கு சபாநாயகரின் அனுமதி பெற வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ராங்பா. ஒரு திருத்த சட்டம் முன்மொழிகிறதுக்கு கண்டிப்பாக சபாநாயகரின் முன் அனுமதி வந்து பெறணும். நெக்ஸ்ட் பாருங்க, ஃபிஃப்த் இது, சபாநாயகர் இந்த நாட்டின் சுதந்திரம் விடுதலையின் சின்னமாக திகழ்கிறார். ஆகவே அது மேன்மை தாங்கிய சுதந்திரமான பதவியாக இருக்க வேண்டும். அந்த பதவி எப்போதும் மிக திறமை வாய்ந்த மற்றும் பாரபட்சமற்ற ஒருவரால் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு அந்த கூற்ற சபாநாயகர் பற்றி இந்த கூற்றை சொன்னது யாரு அப்படின்னா நேரு அவர்கள் தான் இந்த கூற்றை சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, மாநிலங்களவை பற்றிய தவறானதை தேர்ந்தெடுக்கன்னு சொல்லியிருக்காங்க.
இந்திய நாடாளுமன்றத்தின் இரண்டாவது ஆட்சி மன்றம் அப்படின்னு எதை அழைக்கிறாங்கன்னா மாநிலங்களவையை தான் அழைப்பாங்க. மாநிலங்களவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மூணாம் தேதி வந்து உருவாக்குனாங்க. மாநிலங்களவை உருவாக்கம் எப்பன்னா ஐம்பத்தி ரெண்டு ஏப்ரல் மூணு. மாநிலங்களவை உறுப்பினர்கள் சம்பந்தப்பட்ட மாநிலங்களின் சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்கிறாங்க. இதுவும் சரிதான். இரண்டு வருடத்திற்கு அதன் உறுப்பினர்கள் இரண்டில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் தங்களது பதவிக்காலத்தை நிறைவு செய்கின்றனன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான்ப்பா ராங்கு. ஏன்னா இரண்டு வருடத்திற்கு அதன் உறுப்பினர்கள்ல மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் தான் தங்கள் பதவிக்காலத்தை வந்து நிறைவு செய்வாங்க. ஃபிஃப்த் ஒன் பாருங்க, மாநிலங்களவை அனைத்து மாநிலங்கள் மற்றும் ஒன்றிய ஆள்கைக்கு உட்பட்ட பகுதிகளிலிருந்து இருநூத்தி முப்பத்தி எட்டு உறுப்பினர்களும், அதாவது மாநிலங்கள் மாநிலங்கள்ல இருந்தும் ஒன்றிய ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியிலிருந்து இருநூத்தி முப்பத்தி எட்டு பேரும், குடியரசுத் தலைவரால் பனிரெண்டு நியமிக்கப்பட்ட உறுப்பினர்களும் சேர்ந்து மொத்தம் இருநூத்தி ஐம்பது உறுப்பினர்கள் வந்து மாநிலங்களவையில இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, லாஸ்ட் கொஸ்டின். உத்தரப்பிரதேச மாநிலத்திலிருந்து மாநிலங்களவைக்கு எத்தனை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா முப்பத்தி ஒரு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுப்பாங்க. சிக்கிம் மாநிலத்திலிருந்து ஒரே ஒரு உறுப்பினர்கள் தான் தேர்ந்தெடுப்பாங்க. தமிழ்நாட்டிலிருந்து மாநிலங்களவைக்கு எத்தனை உறுப்பினர்கள்னா பதினெட்டு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுப்பாங்க. இந்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையை எது நிர்ணயிக்கும்னா நம்ம அரசியலமைப்போட நான்காவது பட்டியல் தான் நிர்ணயிக்கும். இதோட இன்னைக்கு ஃபைவ் ஜிகே முடிஞ்சிருச்சுப்பா. அடுத்த ஜிகே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.